நீங்கள் 4 சுவத்துக்குள்ள சிலம்பம் பண்ணுவதற்கல்ல, உங்கள் சத்துரு வெளியே நிற்கிறான். சத்துரு வெளியே நிற்கிறான். பாருங்கள், கர்த்தருடைய பிள்ளைகள் சில பேர் என்ன செய்வாங்க, பலவீனப்பட்டவங்க உள்ளுக்குள்ள அடிச்சுக்கிருவாங்க. வெளியே பார்த்துங்க, சத்துருவை பார்த்தா பயந்துருவாங்க. பார்த்துருப்பீங்களே, சர்ச் இருக்கும், கமிட்டி இருக்கும், தலைவர்கள் இருப்பாங்க, எலெக்ஷன் வைப்பாங்க, மண்டையை உடைச்சுக்குருவாங்க, உள்ள தீ வைப்பாங்க, சர்ச்சுக்குள்ள தீ வைப்பாங்க, எலெக்ஷன் நடத்துவாங்க, இவனை விட்டேனா பார், கொன்றேனா பார்னு சொல்லுவாங்க. உள்ளுக்குள்ள, யாருக்குள்ள? சர்ச்சுக்குள்ள. ஆனா வெளியே இருந்து வேற ஒரு மத தீவிரவாதி வந்து, ஏய் என்ன சத்தம் உள்ளே, மைக்கெல்லாம் போடக்கூடாது, அல்லையா சொல்லக்கூடாது, எங்களுக்கு எரியுதுன்னு சொன்னா சவுண்டை குறைச்சிருவான் உள்ள. பார்த்துருக்கீங்களா? நம்ம ஆளு இதான் நம்ம ஆளுக்கு. ஏன் இங்கே காட்டின வீரத்தை அங்கே போய் காட்டேன்? மணிப்பூர்ல அத்தனை பேர் தீ வைக்கிறார்களே, ஏன் அங்கே காட்டேன் வீரத்தை? காட்ட மாட்டோம். நமக்குள்ள பாத்தீங்கன்னா கடிச்சேன் துப்புனே நிப்பான், விடமாட்டேன், கொல்லாம விடமாட்டேன், ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் சண்டை போடும்போது. இது இன்னைக்கு நேத்தல்ல, சவுல் காலத்துல அப்படித்தான் நடந்தது. சவுலை கர்த்தர் அபிஷேகம் பண்ணினார். அவன் எதிரி வந்த போது உள்ளே கூடாரத்துக்குள்ளே ஒளிந்து கொண்டான். கோலியாத் வந்து நிக்கிறான், ஒளிந்து கொண்டான். ஆனா தாவீதை துரத்துகிறான் பாருங்க. அவன் கையில பட்டயத்தை கொடுத்தது, அதிகாரத்தை கொடுத்தது அந்த பெலிஸ்தர்களை எதிர்ப்பதற்கு. ஆனால் இவனோ தன் சொந்த சகோதரனை துரத்துகிறான். பெலிஸ்தனை பார்த்தோன்னே உள்ள போய் ஒளிந்து கொண்டான். இனி ஒரு கூட்டம் எழும்பும், இவைகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும். நீங்கள் தேவ ஜனங்களோட உள்ளுக்குள்ள சிலம்பம் பண்ணுகிறவர்கள் அல்ல, உங்கள் எதிரி வெளியே நிற்கிறான். அவன் உங்களை சவாலுக்கு அழைக்கிறான். 7 வருஷம் அவருடைய ஆளுமை கடந்து வர போகிறது. அவன் கைகளில் கொடுக்கப்பட்ட வல்லமையை, அவன் கைகளில் ஜனங்களை மிரட்டுவதற்கு வைத்திருக்கிற வல்லமையை, அது ஒன்றுமே இல்லை என்று காட்டும்படி கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் தம்முடைய வல்லமையிலே நிரப்ப போகிறார். அதற்குத்தான் அற்புதங்கள், அதற்குத்தான் அடையாளங்கள், சாத்தானை ஜெயிப்பதற்கு. இனி வருகிற நாட்கள் சவால் நிறைந்த நாட்கள். நீங்க ஒரு அடிப்படை உரிமையை பெறக்கூட போராடித்தான் நீங்கள் பெறணும். இனி வருகிற காலம் அப்படித்தான் இருக்கும். நீதி இருக்காது, சட்டம் இருக்காது, கொடுமை வரும், சர்வாதிகாரம் வரும். ஜாதிகளுக்கு விரோதமா ஜாதிகள், ஜனத்துக்கு விரோதமா ஜனங்கள் தீவிரித்து எழும்புவார்கள். ஒவ்வொன்றுக்கும் நீங்க போராடித்தான் ஆகணும். கர்த்தருடைய ஜனம் சோர்ந்து போகாது. இன்னைக்கு பார்த்த மாதிரி நீங்க நாளைக்கு இருக்க மாட்டீங்க. கர்த்தருடைய வல்லமை உங்களை நிரப்ப ஆரம்பிக்கும். நீங்கள் சாத்தானுக்கு சவால் கொடுப்பீங்க. நீங்கள் மாத்திரமல்ல, நீங்கள் பெற்றுக்கொண்ட அபிஷேகத்தினாலே ஒரு யௌவன சந்ததி உங்களிடத்திலிருந்து தோன்றும். கர்த்தர் அந்த எழுப்புதலை உங்களை பயன்படுத்துவார். உங்கள் மூலம் அற்புதங்களையும் அதிசயங்களையும் அடையாளங்களையும் செய்கிற ஒரு கூட்டம் தலைமுறை எழும்புவார்கள். இவர்கள் சபைக்குள்ளே தங்களுடைய ஓட்டத்தை ஓடுகிறவர்கள் அல்ல, அவருடைய ஓட்டம் வெளியே இருக்குது. அவர் சத்துரு வெளியே இருக்கிறான். பட்டயத்தை உருவுவார்கள்.
சாத்தானை குருட்டாட்டம் பிடிக்க பண்ணுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு அபிஷேகத்தை, ஒரு தாய் அபிஷேகம் இது. உங்ககிட்ட வந்த அந்த அபிஷேகம் தான் பல ஆயிரங்களுக்குள்ளே பகிர்ந்து கொடுக்கப்பட போகிறது. மெழுகுவர்த்தி சொன்னனே, அதே போல உங்களிலே கர்த்தர் நெருப்பை பற்ற வைப்பார். உங்களை கொண்டு கர்த்தர் ஆயிரங்களிலும் பதினாயிரங்களிலும் அந்த நெருப்பை பரவச் செய்வார். ஒரு கூட்டம் வரும். அப்ப நம்ம பார்க்கிற மாதிரி 2 அபிஷேகம் அல்ல, 7 அபிஷேகத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். அதைத்தான் வெளிப்படுத்த விசேஷம் 5:6 சொல்லுகிறது. பூமி எங்கும் அந்த 7 ஆவிகள் அனுப்பப்படும், 7 அபிஷேகம் புறப்படும். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு 2 அபிஷேகத்தை வாக்கு பண்ணி இருக்கிறார். இந்த 3 நாட்களுக்குள்ளே கர்த்தர் உங்களை நிரப்பி அனுப்புவார். கர்த்தர் உங்களை நிரப்பி அனுப்புவார். உங்களை கொண்டு ஒரு பெரிய அடையாளத்தை கர்த்தர் நிறைவேற்றுவார். தேசம் கர்த்தரை குறித்து அறிகிற அறிவினால் நிறைந்திருக்கும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். அதற்குத்தான் உங்களை அழைத்து வந்திருக்கிறார். இதுல பாருங்க, நம்ம கிடைக்கப்பட்டிருக்கிற இந்த நாள்ல இந்த அபிஷேகங்களை பெற்றுக்கொண்டால், நான் உங்களை மிரட்டுறேன்னு நினைக்காதீங்க, பெற்றுக்கொண்டால் 7 வருஷம் உபத்திரவ காலம் வந்து ஒட்டுமொத்த உலகத்தின் அதிகாரம் சாத்தானுடைய கையில போறதுக்கு முன்னால நீங்களும் நானும் கர்த்தருடைய ரகசிய வருகையிலே காணப்படாமல் போய்விடுவோம். அதை கேட்டும் கேட்காமலும் பார்த்தும் பார்க்காமலும் அப்படியா சொன்னாலோ அப்படியா நடக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வியர்த்தமாய் இருந்தார், வீணா இருந்தால் நாள் உங்களுக்காக காத்திருக்காது. இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். கேட்கிறதுக்கு காதுள்ளவன் கேட்க கடவன். நம்ம கேட்டும் கேட்காம இருப்பாங்க பாருங்க, அதெல்லாம் வரும்போது பார்த்துக்கிறலான்னு. இவர்கள் தான் கர்த்தருடைய ரகசிய வருகை வருகிற நேரத்துல கனியும் கொடுக்காம கர்த்தருடைய ஊழியத்தையும் செய்யாம கைவிடப்பட்டவர்களாய் போய்விடுவார்கள். அதுக்கப்புறம் இருக்கிற 7 வருஷம் இருக்கு பாருங்க, நரக வேதனை, தப்பிக்க முடியாது எவனும். சாத்தான் தன்னுடைய முழு வல்லமையோட இறங்குகிறதை அவன் இந்த உலகத்திலே ஆளுமை செய்கிறத பார்ப்பீங்க. குடும்பங்கள் பிரிக்கப்பட்டுரும், குழந்தைகள் தனித்தனியா கொண்டு போயிருவாங்க. 7 வருடம் கொடிய ஆட்சி காலம் நீடிக்கும், ஒருவனும் தப்ப முடியாது. ஆகவேதான் இன்றைக்கு அனுகிரக காலம், இன்றைக்கு ரட்சணிய நாள். இன்னைக்கு கர்த்தர் சொல்ற இந்த காரியத்துக்கு நம்ம செவி கொடுத்தால் ஒரு கொஞ்ச நாள் தான், ஒரு தம் பிடிச்சா ஓடி முடிச்சிடலாம். முடிச்சிட்டா கர்த்தருடைய வருகையிலே நாம் கடந்து போய்விடுவோம், மறுபடியும் திரும்ப வருவோம். 19வது அதிகாரத்துல ஆட்டுக்குட்டியானுடைய திருமணத்தை பார்த்தோம். 20வது அதிகாரத்துல 1000 வருடம் கர்த்தர் அரசாளுமை செய்வார் பார்க்கிறோம். 1000 வருடம் அரசாளுமைக்கு பிறகு கொஞ்ச காலம் சாத்தான் விடுவிக்கப்படுவான். பூமியில 1000 வருடம் ஜனங்கள் திரளா பெருகி இருப்பாங்க, எக்கச்சக்கமா பெருகிருவாங்க. ஏன்னா மரணமே இல்லை, 1000 வருஷம் பிறப்பு மாத்திரம் இருக்கிறது, பெருகிருவாங்க ஏராளமா. கொஞ்ச காலம் விடுவிக்கப்பட்ட சாத்தான் ஒரு திரள் கூட்டம் ஆட்களை வஞ்சிக்க ஆரம்பிப்பான், ஒரு கூட்டத்தை வஞ்சிப்பான். ஆனால் அந்த நேரத்துல கூட நீங்களும் நானும் அவனுடைய வஞ்சக வலையில விழாமல் வஞ்சிக்கப்பட மாட்டோம். காரணம், நம்ம உயிர்த்தெழுந்த சரீரத்துல இருக்கிறோம்.
அப்ப இயேசுவோடு கூட திரும்ப வந்தமே, இயேசு இந்த உலகத்தை பிடித்து கொண்டாரே, மிச்சமாய் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை நாலா திசையில கூட்டி சேர்த்தாங்களே, தன்னுடைய ஆட்சி அமைப்பார் கர்த்தர். அந்த ஆட்சியிலே கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் தம்மோடு கூட இருந்து ஆளுமை செய்கிற ஆட்சியாளர்களாய் மாற்றுவார். அதான் வேதம் சொல்லுது. 20வது அதிகாரத்துல பாருங்க, அவரோடு கூட அவர்கள் அரசாளுமை செய்வார்கள். அரசாளுமை செய்வோம். விட்டோம், அவ்வளவுதான் நம்முடைய வாழ்க்கை. இனி கொஞ்ச காலம்தான். சாத்தானும் தீவிரப்படுகிறான், பார்த்தாலே தெரியுது. கர்த்தரும் தீவிரப்படுகிறார். எதை தேர்வு செய்கிறோம் என்பது உங்க கையில் இருக்குது. ஏன்னா உங்க ஆத்துமா உங்களுக்கு விலையேற பெற்றது. கர்த்தர் இன்னைக்கு நீங்க ஒரு வார்த்தை ஊன்னு சொன்னா தம்முடைய வல்லமையில நிரப்பி அந்த மகாபெரிய எழுப்புதலை உங்களை ஒரு கருவியாக பயன்படுத்த போகிறார். அதைத்தான் அவங்க சொன்னாங்க. நீங்க குணமாகிறதுக்கு மாத்திரம் அல்ல, நீங்கள் மற்றவர்களை விடுதலை செய்வதற்கு, மற்றவர்களை எழுப்புவதற்கு, மற்றவர்களை கர்த்தருக்குள் நிலைநிறுத்துவதற்கு கர்த்தர் இன்றைக்கு உங்களுடைய தலையில தம்முடைய வல்லமையின் நெருப்பை இறங்க பண்ண போகிறார். மெழுகுவர்த்திகள் போல நீங்கள் கொழுந்து விட்டு எரிய போறீங்க. ஒன்று ஆயிரத்தையும் லட்சத்தையும் தொட போகிறது.